வணக்கம் ஜோதிட நண்பர்களே, வரும் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் வருடம் தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு பிறக்க போகுது. இதுல மேஷ ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிக தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எதிலும் முதலிடத்தை விரும்பக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு ஆண்டுல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 11ஆம் இடத்திலையும், கேது பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்திலையும், குரு பகவான் பார்த்தீங்கன்னா 3ஆம் வீட்டிலையும், சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டிலையும் அமர போகிறாங்க. இந்த கிரக நிலையை வச்சு பார்க்கும்போது மேஷராசிக்காரங்களுக்கு குறிப்பா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிக மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். அதே போல மேஷராசிக்காரங்களோட பெற்றோர்களின் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிக முன்னேற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப நபர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா புரிதல்கள் இணக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் பெரிய அளவிலான நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். சகோதரர்கள் சகோதரிகளோட ஆதரவு மேஷராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குற யோகங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு அமையக்கூடும் சொல்லிடலாம். மூத்தவங்களோட ஆலோசனையை கேட்டு நடக்கும்போது உங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற சுபகாரியங்கள் உங்க வீட்டுல கண்டிப்பாகவே நடைபெறும் சொல்லலாம். குழந்தை வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஆண்டுல உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. பூர்வீக சொத்துக்களை இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். உறவுகள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். உங்க குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வேலையில இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஆண்டு கண்டிப்பாகவே இருக்கு. வார்த்தைகள் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். எந்த ஒரு முடிவை எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிதானமாக அந்த முடிவு எடுக்கும் போது உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். புதிதாக வீடு கட்டும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் நன்மைகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு இருக்கும் சொல்லலாம்.
பழைய கடனுகளை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே மேஷராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். சேமிப்பு போன்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். தொழில் ரீதியாக பார்க்கும்போது மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக முன்னேற்றம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குறதுக்கான சரியான காலமாக இது அமையக்கூடிய வாய்ப்புகளும் மேஷராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. பழைய கடனுகளை முற்றிலும் கண்டிப்பாகவே நீங்க திருப்பி செலுத்துவீங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு நீங்க முதலீடுகள் செய்யறீங்களோ அதுக்கேற்ற லாபங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். தொழில் ரீதியாக இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கு. திடீர் திருப்பங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாகவே இருக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்க பார்த்தீங்கன்னா நிதானத்துடன் நீங்க செயல்படுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். நிறைய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடும் சொல்லலாம். கடந்த கால தொழில் ரீதியாக எதிர்ப்புகள் இந்த ஆண்டு குறையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். புதிதாக வேலை தேடி கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தகுந்த வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயமாகவே அமையக்கூடும். மந்தமாக இருந்து வந்த தொழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. இருந்தாலும் மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தொழில் விஷயங்கள்ல உணர்ச்சி வசப்படாமல் செயல்படுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். அப்படி நீங்க செய்யும் போது சாதகமான வெற்றிகள் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். வேலை செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்யறவங்களின் ஆதரவு உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். பெரிய அளவிலான முதலீடுகள் நீங்க செய்யும் போது கண்டிப்பாகவே கலந்து ஆலோசனை பண்ண பிறகு நீங்க முதலீடு செய்யறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான வருமானம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மேசராசிக்காரங்களுக்கு உண்டாகும். புதிய முயற்சிகள் இந்த ஆண்டு நீங்க எதையே செஞ்சாலும் சரி அதுல வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். குறிப்பா இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா நீங்க மத்தவங்க கிட்ட கடன் வாங்குறத முற்றிலும் தவிர்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். நிறைய பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே அமையக்கூடும். அதே போல நிறைய மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் வேலை சார்ந்த விஷயங்களும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. போட்டிகள் இருந்தாலும் இறுதியில உங்களுக்கு நிச்சயமாகவே வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் சொல்லலாம். வெளிநாட்டு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே மேஷராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும். நல்ல பணவரவு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க முதலீடுகள் செய்யறீங்களோ அதுக்கேற்ற லாபங்களை கண்டிப்பாகவே பார்க்க முடியும். சேமிப்பு போன்ற விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுறதும் இந்த காலகட்டம் நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்.
தேவையற்ற வீண் செலவுகளை இந்த காலகட்டம் நீங்க தவிர்த்துக்கிறது நன்மைகளை கொடுக்கும் சொல்லலாம். திடீர் செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கு. குடும்ப நபர்களுக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி போற யோகங்களும் மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே அமையக்கூடும் சொல்லலாம். நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணம் வாங்கும் யோகங்கள் இந்த காலகட்டம் இருக்கும். தங்கம் வெள்ளி போன்ற விஷயங்களை நீங்க முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் இருக்கும். அதே போல சில மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட கால முதலீடுகள் செய்யறதுனால அதிக லாபங்களையும் கண்டிப்பாகவே நீங்க பார்த்துக்கிட்டு வர முடியும். குடும்ப நபர்களுடன் பார்த்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். நீண்ட தூர பயணங்கள்னால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையக்கூடும் சொல்லலாம். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே மேசராசிக்காரங்க மாணவர்களுக்கு அமையக்கூடும். விளையாட்டு துறையில இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். ஆராய்ச்சி துறையில இருக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க முயற்சி செய்யும் போது வெற்றி வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மாற்றங்களும் முன்னேற்றமும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே இருக்கும். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துலையும், கேது பகவான் 5ஆம் இடத்துலையும், குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துலையும், சனி பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்லேயும் இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். சில சவால்கள் கண்டிப்பாகவே இருந்தாலும் இறுதியில உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே அமையக்கூடும் சொல்லலாம். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. மருத்துவ ஆலோசனையை நீங்க எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அப்படி இல்லைன்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் மேசராசிக்காரங்களுக்கு இருக்கும் சொல்லலாம். வயதுகளை மூத்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவ ஆலோசனை கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லிடலாம். பொதுவாகவே இந்த 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு தமிழ் புத்தாண்டு வருடம் இனிமையாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்பத்து அளவில் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாகவே இருக்கும். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, பயணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். சில சவால்கள் இருந்தாலும் வெற்றிகள் கண்டிப்பாகவே இருக்கும். உங்க வாழ்க்கையில வளர்ச்சிகள் கண்டிப்பாகவே இருக்கும்.
பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். புதிய முயற்சிகள் நீங்க எதை எடுத்தாலும் சரி, அதுல வெற்றி வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்த்துக்கிட்டு வர முடியும் சொல்லிடலாம். நன்றி. இப்ப சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.